ஓம் சாயிரா ஜெய் சாயிரா என் அன்பு குழந்தையே இனி உனது வாழ்க்கை நீ விரும்பியது போல போகிறது ஜெயிக்க போகிறாய் அதை நான் ஆனந்தமாக கண்டு கழிக்க எனது துவாரகாவில் காத்து கொண்டிருக்கிறேன் விரைந்து வா உனக்கு துயரத்தை தருவது இப்போதைய உனது நிலை அல்ல உனது தன்னம்பிக்கை குறைந்த தன்மை அதாவது அவ அவ நம்பிக்கை என்பதை தெரிந்து கொள் உயிர் போனாலும் தானாக போகட்டும் இருக்கும் வரை தொடர்ந்து போராடு கோழையாக அழுது புலம்பாதை தலைவலியாக இருந்தால் என்ன தலை போகும் காரியமாக இருந்தால் என்ன இந்த வாழ்க்கையில் இந்த ஒரு தரம் மட்டுமே அந்த கடினமான பாதையை கடந்து போக போகிறாய் அடுப்பகுதியை தாண்டிவிட்டாய் இன்னும் கொஞ்ச நேரம் கொஞ்சம் தூரம்தான் சுமையை இறக்கி வைக்க இன்னும் கொஞ்சம் அவகாசம் தான் அதற்குள் அவசரப்பட்டு விடாதே சோதனையை சகிக்கிறவன் பாக்கியவான் எனில் சோதனை காலத்தில் அவனோடு நீக்க நான் நிறைந்திருக்கிறேன் பிரச்சனைகளை எதிர்கொண்டு போராட தயாராகிறவன் பாக்கியவான் யுத்த காலத்தில் அவனுக்காக அவன் சார்பாக நான் நிற்கிறேன் இழிவுபடும் போது சகித்து நீ பாக்கியசாலி அதை நான் புண்ணியங்களாக மாற்றி உன் துயரத்தில் பங்கெடு நிலையற்ற புத்தியுள்ள மனிதன் ஒரு முறை கவலையை இறக்கி வைப்பான் இன்னொரு முறை அதை தன் மீது ஏற்றிக்கொண்டு தெரிவான் அவனது மனதுக்கு உறுதி என்றால் என்ன என்பதே தெரியாது அவனுக்கு உதவி செய்ய நான் இறக்கம் கொண்டுள்ளேன் உங்களுடைய நம்பிக்கையை என் மீது வைத்து அதை பற்றி கொள்ளுங்கள் நான் உங்களுக்கு வழிகாட்டுகிறேன் பிறர் மீது வெறுப்பை காட்டாதீர்கள் பொறுத்துக் கொண்டால் உங்களுக்கு மகிழ்ச்சியே கிட்டும் உலகமே தலைகியில் சுழன்றாலும் நீங்கள் இருக்கும் இடத்தில் இருங்கள் உங்களை சுற்றி நடப்பதை அமைதியுடன் கவனிங்கள் எனக்கும் உங்களுக்கும் இடையே இருக்கும் சுவரை உடையுங்கள் அப்போதுதான் பாதை தெளிவாகும் எல்லோருக்கும் இறைவன் ஒருவனே எசமானன் அவர் செயலே அற்புதமானது அலாதியானது இறைவனை பணிந்து வேண்டினால் எல்லா நலமும் கிட்டும் அவர் நமக்கு எது நல்லதோ அதையே செய்வார் என்று நம்புங்கள் காலம் கடந்தாவது நமக்கானது நம்மை வந்தடையும் பொறுமையும் நம்பிக்கையும் நம்மளிடம் மிகவும் அவசியம் இனி வரப்போகின்ற நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு திருப்புமுனையாக அமையும் விரைவில் கனவில் என்னை நீ காண்பாய் கடந்த பல வருடங்களாக என்னிடம் நீங்கள் கேட்டது என்ன என்று நினைத்து பாருங்கள் அதை நான் உங்களுக்கு தரப்போகிறேன் உனக்கு நிரந்தர ஆனந்தத்தையும் தருவேன் நீ எங்கே சென்றாலும் பயப்படாமல் செல் உன்னுடன் நான் கூடவே வருவேன் நீ எதற்கும் பயப்பட தேவையில்லை உனக்கான அனைத்தையும் நானே அமைத்து தருவேன் நீ எந்த இடத்திற்கு போனாலும் என் அனுமதி இல்லாமல் உன்னால் செல்ல முடியாது அதன் ால் துணிந்து பயப்படாமல் செல் நீ எந்த அளவுக்கு வாழ்வில் மிக உயர்ந்த இடத்தை அடைய விரும்புகின்றாயோ அந்த அளவுக்கு பலரின் அர்த்தமற்ற பேச்சுகளையும் கஷ்டங்களையும் கடந்தாக வேண்டும் என்பதை மறவாதே உனக்கு எது தேவையோ அது நிறைவேற வேண்டிய அந்த நேரத்தில் நிச்சயமாக நிறைவேறும் உனக்கு என்று உள்ளது உனக்குத்தான் அது வேறு யாருக்கும் போகாது உனக்கென்று இல்லாதது ஒருபோதும் உன்னை சேராது அதை கொள் நீ மற்றவர்களிடம் எந்த அளவுக்கு பணிவாக இருக்கிறாயோ அந்த அளவுக்கு எல்லா விதத்திலும் உனக்கு அது நல்லது தானே தவிர எந்த வகையிலும் நீ தாழ்ந்து போக மாட்டாய் மனதை நீ வெளி விஷயங்கள் திசை இந்த வாழ்வில் உனக்கு கடமையாக அமைந்த வேலைகளை நிறைவேற்றும் வேலை தவிர நேரத்தை அவசியமற்ற செயல்களில் வீணாக்காதே நீ யாருக்கும் சிறிதளவு கூட தடையாகவோ தொந்தரவாகவோ விளைவிக்கூடாது உன் வேலைகள் எல்லாம் நீயே கொள் நீ எந்த நிலையில் இருந்தாலும் சரி எப்படி இருந்தாலும் சரி எவ்வளவு கீழே இருந்தாலும் சரி உனக்கு இன்னும் வாய்ப்பு இருக்கிறது மிக பெரிய வாய்ப்பு நீ மனது வைத்தால் உனக்குள் இருக்கும் எல்லாவற்றையும் நீயே சுயமாக சரி செய்து கொள்ள முடியும் உன் மனதின் சக்தி இந்த பிரபஞ்சத்தை விட பெரியது என்பதை உணர்ந்து செயல்பட்டால் உன்னுடைய வாழ்க்கை இனிதாக அமையும் நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை பின்பற்று இது என்னுடைய வாக்கு நான் பார்த்துக்கொள்கிறேன் நீ வெற்றியின் உச்சத்தை நிச்சயம் அடைவாய் நல்லதே நடக்கும் நீ என் பரிபூர்ண அருளும் ஆசியும் பெற்ற என் செல்ல பிள்ளைனி என்பதை மறவாதே உங்களுக்கு ஏதாவது வேண்டுமானால் கடவுளிடம் இருந்து கேளுங்கள் இவ்வுலக கௌரவத்தை விட்டுவிடுங்கள் கடவுளின் அருளையும் ஆசியையும் பெற முயலுங்கள் அவரின் சன்னிதானத்தில் கௌரவம் அடையுங்கள் உலக கௌரவங்களால் வழி தவறி விடாதீர்கள் ஏனென்றால் இப்போது உங்கள் நேரம் ஆரம்பமாகிவிட்டது நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து பிரார்த்தனை செய்து கொண்டிருந்த ஒன்றை நீங்கள் பெறப்போகிறீர்கள் அது இறுதியாக நடக்கப் போகிறது உங்கள் பொறுமை நம்பிக்கை மற்றும் என் மீதான நம்பிக்கை பெரிய அளவில் பலன் தரப்போகிறது திடீர் முனைக்கு நீங்கள் தயாராக இருங்கள் நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் வாழ்வாய் அதற்கு நான் பொறுப்பு உனது துயரங்கள் அனைத்தும் விலகப் போகிறது விரைவில் நல்ல செய்தி உனது செவிகளில் வந்து சேரும் நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உன்னை உயர்த்தப் போகிறேன் மாற்றங்கள் ஏற்பட போகிறது அதற்கு உன்னை தயார்படுத்திக்கொள் எப்போது என் மீது முழுவதுமாக பாரங்களை சுமத்தி உண்மையான பக்தியை செலுத்திவிட்டாயோ அப்போதே உன் மீது பக்தி செலுத்த ஆரம்பித்து விட்டேன் இடையில் ஏற்பட்ட சில குழப்பங்களால் உனது எண்ணங்கள் எனது விருப்பத்திற்கு மாறாக மாறியது இதனால் கட்டுப்பாட்டை இழந்து ஓடிய வண்டியை போல நடந்து கொண்டாய் என்னுடைய பிடியிலிருந்து எவரும் விலக முடியாது உன்னை பல முறை விபத்துகளிலிருந்து சரியான நேரத்தில் அதிலிருந்து இருந்து காத்திருக்கிறேன் உன்னை தேடி வந்து அமர்ந்து கொண்டிருக்கிறேன் என்னை நிராகரித்து விடாதே நான் உன்னுடனே இருக்கிறேன் எப்போதும் கைவிட நினைக்க மாட்டேன் மனதில் ஏற்பட்ட குழப்பம் சலனம் இதனால் பல முறை பாதை மாறி போக இருந்த உன்னை எனது பிடியில் வைத்துக் கொண்டிருக்கிறேன் அனுபவித்தாய் ஒரு முடிவு இல்லாமல் கடிவாளம் இல்லாமல் அத்தனையும் உன்னை தொடர்ந்து கொண்டே இருந்தது உன்னை வழி நடத்து அழைத்துச் செல்வேன் அப்படியே உனது பிள்ளைகளை நான் வழிநடத்துவேன் எத்தனை ஜென்மங்கள் ஆனாலும் தொடர்ந்து வழி நடத்துவேன் இதுவரை நீ கடந்து வந்த பாதையை மறந்து விடு உனது எண்ணங்கள் தலையெழுத்தை மாற்றி அமைத்து பல வருடங்கள் ஆகிறது இதுவரை செய்த பாவங்களையும் மன்னித்து உனக்கு புது வழியை காட்டப் போகிறேன் நோயற்ற வாழ்வு வழங்கப் போகிறேன் விரைவில் நல்ல செய்தி உனது செவிகளில் வந்து சேரும் முழு கவனத்தையும் என் மீது திருப்பு இப்போது செய்யும் பணியிலிருந்து விடுபட நினைக்காதே உன்னை நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உயர்த்த போகிறேன் நம்பிக்கையோடு காத்திரு பொறுமையாக இரு நான் இருக்கிறேன் நிழலாக என்றும் உனக்காக சாதிக்க போகிறாய் அதற்கான காலம் வந்துவிட்டது உனது திறமை மீது நம்பிக்கை நம்பிக்கையோடு இரு நம்பிக்கை தான் வாழ்க்கை என் நாமத்தை அணுதினமும் உச்சரிக்கும் முன்னை எப்படிப்பட்ட ஆபத்தில் இருந்தும் காப்பாற்றியிருக்கிறேன் என்னை நீ கவனித்தாயா நான் முன்முன் இருந்ததை எல்லா வேலைகளிலும் என் பாதுகாப்பு வளையத்தில் உள்ளாய் என்பதை நினைவில் கொள் ஒரு நாள் உன் கஷ்டம் தீரும் அது நாளையே கூட நடக்கலாம் என்மேல் நம்பிக்கை வை வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா நிகழ்வுகளுக்கும் ஒரு அர்த்தம் இருக்கும் சில நிகழ்வுகள் உனக்கு நல்ல நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும் சில நிகழ்வுகள் உனக்கு வருத்தங்களையும் கஷ்டத்தையும் கொடுக்கும் அவையெல்லாம் எல்லோருடைய வாழ்க்கையில் நடக்கும் ஆனால் ஒருவர் அதை புரிந்து கொண்டால் இன்னொருவரால் அதை புரிந்து கொள்ள முடியாது அப்படியே நடப்பவையை புரிந்து கொண்டாலும் அதை செயல்படுத்த முடியாதவாறு கர்ம வினைகள் துரத்துகிறது மாயை வலையில் சிக்க வைக்கிறது என்றைக்கும் ஒன்றை புரிந்து கொள் உன் மனம் என்பது எஜமானராகத்தான் இருக்க வேண்டும் அதன் கட்டளைப்படித்தான் எல்லா விஷயங்களும் ஊக்கத்துடன் செய்ய முடியும் அதன் சொல் கேட்டு நடப்பவராய் இருக்க வேண்டும் விஷயங்கள் ஏற்ப உன் மனம் அசை போடக்கூடாது எதற்கும் அடிமையாகாதே அன்பிற்கும் பிற எல்லாவற்றிற்கும் அது உன்னை ஆள ஆரம்பித்துவிடும் அப்படி நடந்தால் உன்னுடைய தன் நிலையை நீ மறந்து உன்னை மீறி எல்லா நிகழ்வுகளும் நடக்கும் ஒன்றை தெரிந்து கொள் உன் தோற்றத்தில்தான் நிழல் தெரிய வேண்டுமே தவிர நிழலிலிருந்து உன் தோற்றம் தெரியக்கூடாது நீ பொறுமை காக்க வேண்டும் ஒவ்வொரு சிக்கல்களையும் அவிழ்க்கும் போதுதான் உன்னை மனதில் கோணலான சிந்தனைகள் இடம் பிடிக்கிறது உன் வாழ்க்கையின் நிம்மதியை கெடுப்பதை ஓட ஓட விரட்டியடி என்றைக்கும் நிழல் அதிக வெளிச்சத்திலும் தெரிவதில்லை இருள் மட்டுமே சூழ்ந்த இடத்தில் தோன்றுவதில்லை வாழ்க்கை அதிக வெளிச்சம் என சொன்னதில் சந்தோஷத்தையும் இருளில் என சொல்வதில் உள்ள கஷ்டங்களையும் கூறுகிறேன் சற்றே அந்த சூழ்நிலைகளில் இருந்து வெளியே வா சிறிய மன அமைதி கிடைக்கும் அப்போது பார் உன் நிழல் தெரியும் அது உனக்கான முடிவை எடுக்க சாயலாக இருக்கும் எல்லாம் சரியாகிவிடும் என்ற சொல் நல்லதை மட்டுமே நான் நினைப்பேன் என்ற சொல் மற்ற எதிர்மறை எண்ணத்தை அடியோடு அழித்து விடு அப்பா பார்த்துக்கொள்வார் என்ற நம்பிக்கையை மட்டும் மனதில் வைத்து செயல்படு மற்றவற்றை விட்டுவிடு என்னை நினைத்து என் நாமத்தை உச்சரித்துக் கொண்டிருக்கும் உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன் உன்னை தலை நிமிர்ந்து பார்க்கும்படி செய்வேன் நடந்து முடிந்ததை மறந்துவிடு நடக்கப் போவதை மட்டும் பார் பல துயரங்கள் உன்னை துரத்தியது நீ வாழவே கூடாது என்ற அர்த்தத்தில் அவற்றையெல்லாம் முற்றிலுமாக நான் ஒழித்துவிட்டேன் வருத்தப்படாதே அல்லாதே குற்றமாக கருதாதே தோல்வி வரும்போது துவண்டு போகாதே துன்பத்தை பெரிதாக நினைத்து இன்பத்தை இழந்து விடாதே உனக்கு நிறைய வாய்ப்பு காலங்களும் உள்ளன அவற்றை உனக்கு சாதகமாக கொள்வதற்காகத்தான் இந்த சின்ன சின்ன சருக்கல்கள் என்பதை புத்துணர்ச்சியோடு வாழ்க்கையில் நீ ஓடும் இடமெல்லாம் துன்பமும் கஷ்டமும் அவமானமும் உன்னை நிழல் போல் தொடர்ந்த காலம் இப்போது உனக்கு கடந்த காலமாக மாறப்போகிறது வெளிச்சம் என்ற நிகழ்காலத்தில் நீ பேரொழியா ஜொலிக்கப் போகிறாய் நீ வெற்றி பெறுவதற்கு என்ன விஷயங்கள் எல்லாம் விட்டு கொடுத்தாய் நீ சந்தித்த துன்பம் நம்பி உன்னை ஏமாற்றிய நபர்கள் சூழ்நிலை என அனைத்தும் உன்னை சூறாவளியாய் உன்னை அதற்கு எதிரியாய் போராடி மேலோங்கி நின்றாய் உன் மனதைரியம் எத்தகையது மற்றவரின் பேச்சுகள் உன்னை அம்பு போன்று காயப்படுத்தினாலும் எழுந்து நின்று நீ நிச்சயம் வெற்றிக்கு பெயர் கொண்ட ஆத்மா என நீ நிரூபித்தாய் உன்னை வளர விடாத கூடாது என நினைத்தவர்கள் முன்னிலையில் விருட்சமாக வளர்ந்து நிற்கப் போகிறாய் அதற்கான தேடலில்தான் நான் உனக்கு அனுமதித்தேன் உன்னை மாயை விதி போன்று எதிர்ம உன்னை ஆட்டினாலும் உன் எதிர்மறை நேரம் உன்னையே உனக்கு எதிராக சந்தித்து வைத்த போதெல்லாம் அதை மீறி எழுந்து நின்றாய் என்ன கம்பீரம் என் பிள்ளைக்கு என்று நான் பூரிப்பு அடைந்தேன் தேடிய விஷயங்கள் உனக்கு பதில் அளித்ததா அதனால் உன் மனம் அமைதியடைந்ததா என்று யோசித்துப் பார்த்தாயா என்றைக்கும் ஒன்றை புரிந்து கொள் உன் சுழற்சியான எண்ணங்கள் தான் உன் நிம்மதி தொலைவதற்கான எதிரி எதற்கும் அஞ்சாதே மனதளவில் போய் போயுள்ளாய் என்பதை நான் உன் சாய்தேவா அறிவேன் நிச்சயம் உனக்கான விடியும் காலம் வரும் உன்னோடு நான் இருக்கிறேன் பிறதை பார்த்து உன் வாழ்க்கையை எடை போடாதே பொறாமை கொள்ளாதே எனக்கு மட்டும் ஏன் இப்படி என்று அழுது புலம்பாதே உனக்கு நான் இருக்கிறேன் என்பதை மறந்து விட்டாயா ஏக்கங்களில் தவிப்பதில் இல்லை வாழ்க்கை நீ கையாளும் விதத்தில் உள்ளது என்னை முழுதும் நம்பினால் உன் நிலை நிச்சயம் உயரும் உங்களின் அனைவருடைய வாழ்வில் நீடித்த ஒற்றுமையும் பேரானந்தமும் பெர்மகிழ்வும் உண்டாகட்டும் உங்கள் வாழ்வில் உள்ள அனைத்து துன்பத் துயரங்கள் கர்ம வினைகள் நீங்க பெற்று கல்வியில் சிறப்புடன் விளங்கவும் தொழில் மற்றும் உத்தியோகத்தில் மேன்மை பெறவும் நோய் நொடிகள் நீங்கள் சகல சௌபாக்கியங்கள் கிடைக்கப்பெற்று மகிழ்வுடன் வாழ ஆசிர்வதிக்கிறேன் நீயும் உன் குடும்பமும் எப்போதும் நன்றாக இருப்பாய் உன் கண்ணிற்கு பதிலில்லை என்று சோர்ந்து போகாதே உன் கண்ணிற்கான பதிலை எதிர்பாராத நேரத்தில் எதிர்பார்க்காதவர் பாபா நான் தருவேன் பல பேர் வாழ்க்கையை வாழ்வதற்கு தைரியம் இல்லாமல் அனுபவித்து வருகின்றனர் வழிநடத்தும் நான் நான் உன்னை வாழ்க்கையில் என்னுடைய கடமை எதிர்க்கிறேன் அனைத்தும் என்னையே சேரும் நீயோ அனைத்தையும் கடந்து நானே கதி என்று என்னை நம்பி என்னிடத்தில் பொறுப்புகளை ஒப்படைத்து சதாசர்வ காலமும் என்னை விடாமல் பூஜித்துக் கொண்டிருக்கிறாய் மெல்ல மெல்ல உனது துன்பங்கள் முடிவுக்கு வரும் உனக்கு கஷ்டத்தில் கஷ்டத்திலிருந்தும் நோயிலிருந்தும் விடுதலை கிடைக்கும் நீ என் பிள்ளை உனக்காக நான் எதையும் செய்வேன் என் அருட்பார்வை உனக்கு பாதுகாப்பு கவசம் அதை தாண்டி எந்த தீங்கும் உன்னை அண்டவிட மாட்டேன் இது சத்தியம் உனக்கு நேற்று தோண்டிய கஷ்டமானாலும் துக்கமானாலும் மற்ற எந்த இக்கட்டான நிலையானாலும் இன்று யாருக்காவது நேர்ந்தது என்றால் அவர்களுக்கு உன்னால் முடிந்தால் உதவி உதவி செய்ய முடியாத பட்சத்தில் உன் இதயம் கரையும்படி பரிதவி அவ்வளவே எளிய அவர்களின் உதவியற்ற நிலைமை பார்த்து ஏளனம் செய்யாதே சந்தோஷப்படாதே நீ சாதிக்க பிறந்தவன் துணிந்தில் எதையும் வெல்வாய் வாழ்க்கையில் நீ பயணிக்கின்ற தூரம் எவ்வளவு என்று பார்க்காதே களைப்பு வந்துவிடும் அல்லது பெருமிதம் வந்துவிடும் தூரங்களில் நீ எவ்வளவு கற்று தேர்ந்து உள்ளாய் என்பதை கவனி உன்னிடம் அதை நீ செய்முறை செய்முறைப்படுத்துகிறாயா என்று யோசித்துப்பார் அந்த நடைமுறையில் நீ கடந்த பயணங்கள் உன்னை நேர்மறையில் மாற்றியதும் உனக்கு பக்குவத்தை ஏற்படுத்தின விஷயங்களில் உன் எண்ணங்களை வருங்காலத்தில் அதே பயின்ற பக்கம் நீ செயல்படுவாயா என்று உன்னிடம் நீயே கேட்டுப்பார் இவற்றில் உனக்கு பதில் கிடைத்தால் நீ நிச்சயம் வெற்றி பயணத்தை நோக்கி நகர்கிறாய் என்று அர்த்தம் உன்னில் நான் இருக்கிறேன் என்பதை திடமாக நம்பு நிச்சயம் உயர்த்தி வாழ வைப்பேன் நீ உன் உள் மனதில் வைத்து கதறுகின்ற விஷயம் எனக்கு தெரியாது என்று எப்படி நினைக்கிறாய் நிச்சயம் அதிலிருந்து உனக்கு விடுதலை அளிப்பேன் எல்லாரும் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை எளிதாய் பெறுவது இல்லை அதற்கு நிறைய விஷயங்களில் நீ முயற்சிக்க வேண்டும் உழைக்க வேண்டும் உழைப்பும் நேர்மையும் தற்காலிகமாக காயப்படுத்தும் மற்றவர்களால் ஆனால் ஒரு நாள் நிச்சயம் நீ கிரீடம் ஏந்துவாய் வாழ்க்கையில் கஷ்டங்களை நினைத்து எவ்வளவு நாள் இப்படியே அவற்றிலேயே தேங்கி நிற்கப் போகிறாய் அவற்றை விட்டுவிட்டு புத்துணர்வுடன் எழுந்து வா செய்யும் காரியங்களை பிடித்து மகிழ்வோடு செய் அதற்கான பலன் உன்னை தேடி வரும் உன் கை பிடித்து உன் பாதையில் உன்னுடனே நான் இருக்கிறேன் உன் கண்ணீர் என் கண்ணீர் உன் வழி என் வழி நிச்சயம் சரி செய்வேன் நிஜயமாக நிம்மதியுடன் வாழ்வாய் உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் உன்னை அரவணைத்து காப்பேன் கர்ம வினைகள் உன்னை விட்டு விலகப் போகிறது கடன் தொல்லைகள் விலகும் வர வேண்டியது வந்து சேரும் எதற்காக காத்திருந்தாயோ அது நிச்சயம் நிறைவேறும் வாழ்க்கையின் தேடல் என்பது ஒவ்வொரு நபரை பொறுத்து வேறுபடுகிறது சில தேடல் பயணத்திற்காக ஆடம்பர வாழ்க்கைக்காக பொன் நிலம் வீடு என நிலையில்லா பொருட்களின் மோகம் இப்போது இந்த பிரபஞ்சத்தில் நிரம்பியுள்ளது அதில் ஒன்று பழுதானாலும் நஷ்டம் ஏற்பட்டாலும் மறுபடி பெற்றுவிடலாம் ஆனால் இவர்கள் நினைக்காத விஷயங்கள் வாழ்க்கையின் உண்மையான தேடலில் அமைந்துள்ளது குழந்தைக்கான தேடல் நிம்மதிக்கான தேடல் அன்பின் மகத்துவத்திற்கான தேடல் என நிறைய இருக்கிறது இவைகளுள் எல்லாம் முக்கியமானது நேரம் எந்த நேரம் என்பது நேரத்தின் பங்களிப்பு மிக முக்கியம் இவற்றுள் அதற்கேற்ப காலத்தில் அவரவர் வாழ்க்கை முன்னேறும் போது புதிய தேடல்கள் உருவாகும் அவைகளை நிலையுள்ள விஷயங்களுக்கான தேடலாய் அமைத்துக் கொள்ளுங்கள் பகட்டு செல்வாக்கு போன்ற சிலந்து சிக்கிவிட்டால் அதில் உயரத்தான் பார்ப்போம் அந்த வாழ்க்கையின் அர்த்தம் மனித எல்லாவற்றையும் பயனற்ற தாக்கிவிடும் தேடலில் பெரிய தேடல் முக்கியமான தேடல் தன் ஆன்மாவின் மகத்துவம் இறைவனின் திருவடி இவற்றுக்கும் காலமே வயதோ செல்வமோ எதுவும் தேவையில்லை உன் தூய அன்பு உள்ளம் பக்தி விசுவாசம் நம்பிக்கை பொறுமை இவைகள்தான் உன் ஆன்மாவை சுட்டி காட்டும் கண்ணாடி அந்த கண்ணாடியை நீ நோக்க ஆரம்பித்து விட்டாய் இனிமேல் உன்னுள் எழும் மாற்றங்களும் அதிசயங்களும் அளவிட முடியாததாய் அமையப்போகிறது ஆன்மீக வாழ்வு என்பது உலக வாழ்க்கையை துறந்து வாழ்வதல்ல ஆன்மீகத்தில் கூற பிறப்பின் சிறப்பு ஆன்மாவின் சிறப்பு எடுத்த பிறவியின் காரணம் அனைத்தும் கற்றுக்கொள்ள நேர்முகமான அல்லது உன் மீது கொண்டுள்ள பக்தி அன்பு நம்பிக்கை பொறுமை விசுவாசம் உன்னை உயர்த்தும் ஆன்மீகம் இறைவனை வழிபடுதல் என்று பொருள் அல்ல அவை ஆன்மாவின் இயல்புகள் அதாவது உன் ஆன்மா என்றால் நீ யார் என்ற தேடலின் வடிவம் கொண்ட பெயர்தான் ஆன்மீகம் இறைவனும் அவர் படைத்த ஆன்மாவும் இரண்டும் ஒன்றே எல்லாம் அவர் செயல் எல்லாம் அவர் பார்த்துக்கொள்வார் என்ற நம்பிக்கையோடு உனது வெற்றி பயணத்தை நோக்கி எடுத்து வை மற்றவற்றை எல்லாம் சாய் பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கையோடு நேரு எல்லாம் நல்லதே நடக்கும் ஓம் சாய்ராம்